எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம அப்துல் கலாம், நம்ம ஜனாதிபதியாக இருந்தார் இல்லையா, அவரை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? எப்படின்னாக்கா, அவருடைய வாழ்க்கை பாடமே நமக்கு எப்படிப்பட்ட ஒரு தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் கொடுக்கறது அப்படிங்கிறத பார்க்கலாமா? என்னன்னாக்கா, அவருக்கு சின்ன வயசுலேருந்தே வந்து பைலட் ஆகணுன்ட்டு கனவு கண்டுண்டே இருந்தாராம். அந்த கனவை வந்து வெறுமை விடாமல் அதுக்கான முயற்சியும் எடுத்தாராம். அதுக்கு நிறைய படிக்க வேண்டியிருந்தது. அவர் ரொம்ப வறுமையில் இருந்ததுனால அவ அக்காவோட நகைகள் எல்லாத்தையுமே வச்சுட்டு இவருடைய படிப்புக்காகவே அவருடைய குடும்பமும் இவருக்கு செலவச்சிருக்கு. எல்லாம் படித்து முடிச்சுட்டு எல்லா பரீட்சையெல்லாம் எழுதியிருக்கார், எல்லாம் பண்ணியிருக்கார். இப்போ அந்த பைலட் தேர்வுக்கு போன போது மொத்தம் 12 பேரை வந்து செலக்ட் பண்ணாங்களாம். அதில் பார்த்தா இவருடைய ரேங்க் வந்து 13. ஸோ அந்த ஃபஸ்ட்டு 12ல் வந்து இவரோட ரேங்க் வரல. ஸோ அந்த 12 அந்த கட் ஆஃப் முடிஞ்ச உடனே இவரோட நம்பர் வந்து 13ல் வந்திருக்கு. இவர் அப்படியே மனசு ரொம்பவே ஒடிஞ்சு போயிட்டாராம். என்னடா இது, ஏன்னா அது கொஞ்சம் தள்ளி வந்திருந்தா கூட கொஞ்சம் மனசு ஆறி இருக்கும். ஆனால் 12 பேரை எடுத்துட்டு அந்த 13 ஆளாக நம்ம போயிட்டு நம்மளை தேர்ந்தெடுக்கலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டாராம். அப்போ அவருக்கு கிடைச்ச ஸ்டேட்மெண்ட் என்னன்னாக்கா, you are not fit for this job. அதாவது இந்த ஜாபுக்கு, இந்த வேலைக்கு வந்து நீ தகுந்தவன் அல்ல அப்படிங்கிற ஒரு முத்திரையை இட்டாளாம். அதை கேட்ட உடனே அவரால் தாங்கவே முடியலையாம். சே, நம்ம எவ்வளோ பாடுபட்டோம், நம்ம குடும்பமும் நமக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டது, நம்ம வந்து ஒரு பைலட் ஆவோம், ஒரு நல்ல நிலைமைக்கு வருவோம், குடும்பத்தை நல்லா உயர்த்துவோம் அப்படின்னு எவ்வளோ கனவு கண்டுட்டு இருந்தாங்க நம்மள மாதிரி அவங்களும். எல்லாமே சின்ன பின்னமாயிடுத்தே, இனிமே நான் என்ன செய்ய போகிறேன், இதுக்கே நான் தகுதி இல்லைன்னா வேற என்ன நான் என்ன செய்ய முடியும், இனிமே நமக்கு வாழ்க்கை இவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதாவது விரக்திக்கு உச்ச கட்டத்துக்கு போயிட்டார். நினச்சி பாருங்க, அந்த அப்துல் கலாமே வந்து அந்த விரக்தியின் உச்சக்கட்டத்துக்கு போயிருக்காருன்னா அப்புறம் நம்மளாம் ஏமாத்திரம் இல்லையா? ஆனால் அப்போ என்ன செஞ்சாரா, அவர் டேராடூனில் இருந்தாராம். அப்போ இமயமலைக்கு உச்சிக்கு போயிட்டாராம். போயிட்டு அங்கேருந்து கீழே பார்க்குறாராம், நமக்கு இனிமேல் வாழ்க்கை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எட்டி பார்க்குறாராம், சுற்றி பார்க்குறாராம். அப்போ மேலேந்து பார்க்கும்போது அங்கே வந்து சிவானந்த குருக்கள் ஆசிரமம் ஒன்று கண்ணுக்கு தெரியறதான். அது என்னவோ தெரில, அந்த ஆசிரமத்தை பார்த்த உடனே ஒரு ஒளி அவருக்கு வந்து அவர் கண்ணில் தெரியறது. ஸோ நம்ம ஏன் அந்த ஆசிரமத்துக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடகடான்னு இறங்கி வந்து அந்த மலை வார அடிக்கு வந்துடுறாராம். வந்துட்டு அந்த ஆசிரமத்துக்குள்ளே நுழையிறாராம். அப்போ அந்த நுழையும் போதே அங்கே சிவானந்த குருக்கள் இருக்காராம். வா மகனே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாராம். இவர் யாரா நம்மளை கூப்பிடுறாருன்னு பார்த்தாக்கா அவர் தான் கூப்பிடுறாராம்.
என்ன அப்படின்னு கேட்குறாராம். இல்லை, இது மாதிரி நான் வந்து சின்ன வயசுலேருந்தே கனவு கண்டேன், இது மாதிரி ஒரு பைலட் ஆகணுன்ட்டு. எதுவுமே நிறைவேறல, அவ்வளோ கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சும் எனக்கு எதுவுமே இல்லை. அதனால் நான் விரக்தி அடைஞ்சிட்டேன். நான் இந்த உலகத்தை வித்தையே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த இமயமலை உச்சிக்கு போனேன். அப்போ தான் உங்கள் ஆசிரமத்தை பார்த்தேன். அதனால் உங்களை இங்கே வந்து ஆசிரமத்தை பார்க்கணும்னு தோணித்து அதனால் இறங்கி வந்தேன் அப்படிங்கிறாராம். அப்போ அவர் சொல்கிறாராம், உனக்கு இந்த நிமிஷம் இந்த நாள் வந்து உனக்கு ஒன்று கிடைக்கல, நீ நினச்சது கிடைக்கல அப்படின்னாக்க கடவுள் உனக்கு இதை விட ஒரு பெரிய ஒரு நல்லதை செய்ய போறார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை முதல்ல நீ மனசுல வச்சுக்கோ. இந்த பைலட் ஆகிறது வந்து உனக்கு வந்து விதிக்கப்பட்டது இல்லை, இதை விட ஒரு பெரிய பதவிக்கோ இல்லை ஒரு பெரிய இதுக்கோ நீ வரப்போற, அதனால தான் கடவுள் வந்து உனக்கு இதை தடை செஞ்சிருக்கார், அதனால இந்த தடையை வந்து நீ வந்து இதுவாக நினச்சிக்காத அப்படின்னு சொல்கிறாராம். இவருக்கு ஒரு நிமிஷம் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியலையாம். ஆனால் அவர் சொன்ன அந்த வார்த்தையை வந்து இவர் நம்பினாராம். கடவுள் மேலே நம்பிக்கை வை, உன்னை படைத்த கடவுள் உன்னை காக்கவும் செய்கிறார், உனக்கு என்ன வேணுங்கிறத அவர் நிர்மாணிச்சுட்டார். அதனால நீ வந்து இன்னைக்கு இது கிடைக்கல அப்படிங்கிறதுனால நீ வருத்தப்படுறதுலையோ இதுலையோ எந்த வித அர்த்தமுமே இல்லை அப்படின்னு சொன்னது அவர் மனசில் பதிகிறது. அதுக்கப்புறம் தான் திரும்பி முயற்சி செஞ்சு, உங்களுக்கு நல்லாவே தெரியும், எப்பேற்பட்ட சயின்டிஸ்ட்டு, எப்பேற்பட்ட ஒரு ஜனாதிபதி, குழந்தைகள் எல்லாருமே வந்து விரும்பிய ஒரு தலைவராக அவர் என்னன்னைக்கும் வாழ்ந்துட்டு போயிட்டார். ஸோ வாழ்க்கையில் வந்து நம்ம என்றைக்குமே ஒரு நம்பிக்கை வேண்டும். இன்னியோட முடிஞ்சு போயிடுறது இல்லை எதுவுமே. இன்னைக்கு நம்ம நினைக்கிறது கிடைக்கல அப்படின்னாக்கா நமக்கு இதை விட ஒரு பெருசாக நல்லது நடக்க போகிறது அப்படிங்கிற ஒரே நம்பிக்கையோடு நம்ம வந்து அந்த நாளை கழிச்சோம்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். தயவு செஞ்சு வாழ்க்கையில் விரக்தி அடையாதீங்க. எனக்கு நடக்கலை நடக்கலைன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. நல்லது நடக்கும், நடக்க வேண்டிய டயத்தில் எல்லாமே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. மற்றும் ஒரு சந்தர்ப்பத்தில் கூடிய விரைவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.